ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். இயேசு செயலில் வல்லவர். ஆமென். நமது கர்த்தர் செயலில் வல்லவர். நம்முடைய ஆண்டவர் செயலில் வல்லவர். வாசிக்க கேட்கலாம்.
யோபு 9:10. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும்
நம்முடைய புத்தியினால அறிவினால ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தையும்
எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், ஹல்லேலூயா, உங்கள் பிள்ளைகள் வாழ்வில், உங்கள் வியாபாரத்தில், உங்கள் தொழிலில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்ய போகிறார். நம்புங்க. சோர்ந்துட்டீங்களோ, கலங்கிட்டீங்களோ, என்னால் முடியாது, வாழ முடியாது என்று சோர்ந்து போனீர்களோ, உங்களை நடத்துகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு உண்மை சம்பவம் என்னை ரொம்ப தொட்டது. சமீபத்தில் செய்தித்தாளில் வந்த ஒரு உண்மை செய்தி. கேரளாவிலே மலாப்புரம் அந்த கலெக்டர், அவங்க ஜார்க்கண்டை சேர்ந்தவர்கள். அவங்க பேர்
ராணி சோயா மோய்.
ராணி சோயா மோய். அவங்க கண்ணீர் மல்க கல்லூரி மாணவர்களோடு பேசினார்கள். அவங்க சொன்னாங்க, நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒரு குக்கிராமத்தில் நான் பிறந்தேன். எங்கள் கிராமத்தில் படித்த முதல் பெண் நான் தான். எங்கள் அப்பா அம்மா சுரங்க தொழிலில் வேலை செய்யும் போது மண்ணிலிருந்து வந்து செத்து போனார்கள். சகோதர சகோதரி இழந்தேன். 6 வயதிலே நான் அனாதையாக்கப்பட்டேன். எனக்கு படிக்க ஆர்வம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த முதல் ஆள் நான். ஆனால் படித்து பட்டத்தாரியாகி சூழ்நிலைமையை வென்று, காலங்களை வென்று இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு கலெக்டரா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக மத்தியில் இருக்கிறேன்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில் கண் கலங்க அவர்கள் பேசிய செய்தி செய்தித்தாள் இருந்தது. ஏழைகளை மறவாத ஆண்டவர், சிறுவர்களை மறவாத ஆண்டவர், எளியவனை கைவிடாத ஆண்டவர். தைரியமாக படிங்க, தைரியமாக படிக்க வைங்க. வருகை தாமதிக்குமானால் 1 சாமுவேல் 2:8 அவர் சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகிறவனுக்கு பலன், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். அப்பா அன்பு இல்லை, அம்மா அன்பு இல்லை, சகோதர அன்பு இல்லை, யார் தயவுலையோ படித்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக மாறிட்டாங்க. ஆமென். எவ்வளவு மேன்மை! கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. எளியவனையோ சிறுமை எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து வம்சங்களை மந்தை போலாக்குகிறார். அந்த இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் அவர் செய்வார், உங்கள் பிள்ளைகளுக்கும் அவர் செய்வார். அந்த வசனத்தை மறுபடியும் நினைப்பூட்டலாம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும்,
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், சின்ன காரியம் இல்லை, பெரிய காரியம், எண்ணி முடியாத, நடக்காத நடந்த அதிசயம், எண்ணி முடியாத அதிசயத்தை செய்வார்.
எண்ணி முடியாத அதிசயங்கள், அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
அந்த இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இவங்க வாழ்வுல ஆராய்ந்து முடியாத காரியத்தை, எண்ணி முடியாத அதிசயத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.